ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறையிலேருந்து கிராஜுவேட் அண்டு டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. அவர்களுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டேட்டு, டைமு, அதுக்கடுத்தாக நடைபெறும் இடம், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அண்டு டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பண்ணுறாங்கன்னா, கிராஜுவேட் டிப்ளமோவில் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கிடுங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு செலக்ட் ஆன அனைத்து நண்பர்களுக்கும் PRABU M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எந்த தேர்ந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்கன்னா 21/12/2020 முதல் 23/12/2020 வரை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. டைமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9:30 AM to 5:30 PM வந்து கொடுத்துருக்காங்க. நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா Public Works Department, Building Centre Meeting Hall, No. 5, PWD Complex, Chepauk, Chennai 600005. இங்கே தான் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடைபெற இருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடிக்கு வந்து அனுப்பப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேண்டிடேட்ஸ் நேராக பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டேட்டு டைம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டைமில் போய் நீங்கள் அட்டன் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube channel subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இந்த தகவல் சென்றடையட்டும். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.